அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். ஒரு ஒரு வாரமாகவே இறப்பு சம்பந்தப்பட்ட செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இது நிலையில்லாத ஒரு உலகம், வாழ்க்கை வந்து நிலையில்லாதது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இறப்பு எப்போ வேணாலும் வரலாம், நம்ம எப்போ வேணாலும் இறந்து போகலாம் அப்படின்றது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓ இதுவுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாக இருக்கும். இந்த மாதிரியான இறப்புகள் வந்து வர வர வாழ்க்கையோடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றத உணரக்கூடிய தருணமா அப்படின்றதையுமே நம்ம உள்ளுணர்றோம். இது கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். இருக்கிற வாழ்க்கையில் நல்லபடியாக பொய் திருடு இல்லாமல் நல்ல ஒரு மனிதனாக வாழறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். சமீபத்தில் நல்ல ஒரு பாடி பில்டரு, சென்னையை சார்ந்தவர், வயிற்று வலியால் இறக்குறாரு. சின்ன வயசில் நான் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஜிம் அடிப்போம், எக்ஸசைஸ் பண்ணுவோம். காரணம் அப்படின்னாக்கா நம்மளுடைய உடலை கட்டுமஸ்தாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் நம்மளை வந்து நல்லா ஒரு அழகாக பார்ப்பாங்க, நம்மளை ரசிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இயல்பாகவே எல்லாருக்குமே உண்டு. எனக்குமே அது இருந்தது. சின்ன வயசில் நிறைய பயிற்சிகள் பண்ணோம், உடலை கட்டமைப்பாக வைக்கிறதுக்கான நிறைய வேலைகளை செய்தோம். அதில் பயிற்சி பண்ணி நீங்கள் நீங்கள் ஒரு சாம்பியனாக ஆக போகிறீங்க, ஒரு அரசாங்க வேலை வாங்க போகிறீங்க, ஒரு பாடி பில்டராக ஆக போகிறீங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி, அதுவுமே நிதர்சனமான பயிற்சியில் இருக்கணும். கண்ட மருந்து மாத்திரைகள் பவுடர்கள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க, அந்த ஸ்டெராய்டெலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக்க பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாங்களாம் அதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது. நம்ம வீட்டில் க இருக்க கிடைக்கக்கூடியதை மட்டும்தான் சாப்பிட்டு பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம வந்து ஏழ்மையாக இருந்ததுனால நம்ம பாடி பில்டிங்லாம் போயிட்டு எதுவும் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சூழல். ஆனால் என்ன அப்படின்னாக்கா உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தினம் தினமும் ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணுங்கள். வாக்கிங் போங்க, ரன்னிங் போங்க, சின்ன சின்ன பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. ரொம்ப ஹெவியாக பண்ணாதீங்க எதுவுமே. நான் கூட யோகா ஆசிரியராக இருக்கேன். ரொம்ப கடினமான பயிற்சிகளை நான் ஒருபொழுதும் மேற்கொள்ள மாட்டேன். ஏன்னா நான் காலு கையெல்லாம் வளைச்சிலாம் நம்ம உட்காரும்போது ஏதாவது ஒரு ஏதாவது பிடிப்பு ஏற்பட்டது அப்படின்னா நம்ம குடும்பத்தை வழிநடத்த முடியாது, நம்ம இருக்கிற வாழ்க்கையை நிறைவு பண்ண முடியாது. அதனால் எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, எந்த வேலைகள் செய்தாலும் சரி, அளவோடு செய்யுங்க, வளமோடு வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அளவு மீறி நீங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களை சார்ந்து உங்களுக்காகவே வாழக்கூடியவர்கள், உங்களை நம்பி வாழக்கூடிய உங்களுடைய குடும்பங்களுக்கு நீங்கள் பயனற்ற ஒரு சூழலாக ஏற்படுத்திடுவீங்க. அவங்கள வருத்தப்படக்கூடிய சூழலை உருவாக்கிடுவீங்க. ஸோ நம்ம வாழறதே அவங்களுக்காக தான், நம்ம பயிற்சி பண்ணுறதும் அவங்களுக்காக தான். ஸோ முயன் முடிந்த வரைக்கும் பயிற்சிகளை திட்டமாக்கிங்க, கம்மி பண்ணிக்கோங்க, அழகாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.